Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து முடக்கத்தான் தோசை போட வீடியோஸ் போட போகிறேன். அதனால் முடக்கத்தான் இலை பறிச்சுட்டு வந்து போட போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். முடக்கத்தான் தோசை வீடியோ போட போகிறேன். இது பாருங்கள், முடக்கத்தான் தோசை பறித்து இதேமாரி இலையை மட்டும் பறித்து இப்படி போட்டுடணும். நானே தான் ஒரு கையில் வீடியோஸ் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல இலையை மட்டும் பறித்து இப்படி போட்டுக்கணும். முடக்கத்தான் கீரை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கணும் முடக்கத்தான் கீரையை.